Let the world hear his word.
கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எபிரேயர் 13வது அதிகாரம் 6வது வசனம். புரொட்டஸ்டாண்ட் சபைகளை ஸ்தாபித்த மார்ட்டின் லூதர் பல இன்னல்களுக்கு ஆளானார். மார்ட்டின் லூதர் காலத்தில் கிறிஸ்தவ உலகில் வேதத்துக்கு முரணான நம்பிக்கை நிலவியது. அந்த நம்பிக்கைகளுக்கு எதிராக தன் கருத்தை வெளியிட்டு அதை புத்தகமாக பிரசுரித்தார் மார்ட்டின் லூதர். அதை வாசித்த மத குருமார்கள் அவரை அழைத்தனுப்பினார்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக பேசியதற்காக அவர்கள் அவருக்கு சிறை தண்டனை விதித்தனர். மேலும் ஜெர்மானியர்கள் யாரும் அவருக்கு உணவோ தங்குமிடமோ கொடுக்கக்கூடாது, மீறி கொடுத்தால் அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்றும் அறிவித்தனர். இப்படிப்பட்ட மனச்சோர்வடைய செய்யும் வார்த்தைகளை கேட்ட மார்ட்டின் லூதர் பின்வருமாறு கூறினார். நான் இரவு நேரத்தில் வானத்தை பார்த்தேன். அதில் ஏராளமான நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. அந்த நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரத்துக்கு கூட அதை தாங்கி பிடிக்கும் தூண்கள் காணப்படவில்லை. ஆனாலும் அவைகளில் ஒன்று கூட கீழே விழவில்லை. இதை பார்த்த நான் உற்சாகமடைந்தேன். இந்த நட்சத்திரங்களை கீழே விழாமல் தாங்கி பிடிக்கும் தேவன் என்னையும் தாங்கிக் கொள்ள வல்லவர் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்வில் எத்தகைய புயல் போன்ற சூழ்நிலைகள் வந்தாலும் நம் தேவன் மேல் இருக்கும் நம்பிக்கையில் நாம் அசையாமல் உறுதியாய் நிற்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவின் மேல் தனக்கிருந்த விசுவாசத்தை அறிக்கையிட்டதால் யூதர்கள் அவரை கொல்ல நினைத்தனர். எனவே அவரை ஆலோசனை சங்கத்துக்கு அழைத்து சென்றனர். பவுல் ராயனுக்கு மேல்முறையீடு செய்ததால் பவுலுக்கு தாங்கள் எந்த தீர்ப்பும் கொடுக்க முடியாது என்று பவுலை ரோமாபுரிக்கு ராயனிடம் அனுப்பி வைத்தனர். யூதர்கள் பவுலை கொல்ல எத்தனையோ தந்திரமான ஆலோசனைகளை செய்தாலும் தேவன் பவுலை அவர்கள் கையில் இருந்து விடுவித்தார். ரோமாபுரிக்கு கப்பலில் செல்லும் போது அந்த கப்பல் உடைந்து சேதமானது. பவுல் கடலில் அழிந்து போகாமல் தேவன் அவரை காப்பாற்றினார். பத்திரமாய் ரோமாபுரிக்கு வர உதவி செய்தார். அங்கே ரோமாபுரியில் வீட்டு காவலில் பவுல் வைக்கப்பட்டார். பவுலை கடினமாய் நடத்தாமல் அவருக்கு தயவு காட்ட வேண்டும் என்று ராயன் கட்டளையிட்டார். காவலில் வைக்கப்பட்ட பவுல் பல நிருபங்களை அங்கிருந்து எழுதினார். பிரியமானவர்களே, மனிதன் நமக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவர். ஆகவே நம் தேவன் மீதுள்ள நம்பிக்கையை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு விரோதமாய் எழும்பும் ராஜாக்களும் அதிகாரிகளும் தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய இருதயத்தை தேவன் தமக்கு சித்தமானபடி திருப்புகிறார். ஆகையால் தேவன் எனக்கு சகாயராய் இருக்கும்போது மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்று நீங்களும் விசுவாசத்தோடு சொல்லலாமே. God bless you. Have a blessed day.